நான் இப்போ நம்ம பார்க்குற மிஷின் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் 1 HP சாப் கட்டுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெக்கானிசம் கியர் பாக்ஸும் ஆயில் ஃபில்லிங்கும் வேறு மாதிரி இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாயிண்ட்டும் இந்த ரெண்டு போல்ட்டையும் ரிமூவ் பண்ணிங்கன்னா இந்த மெக்கானிசம் ஃபுல்லாகவே ஓப்பன் ஆயிரும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. இது அப்படியே இந்த மாடல் ஃபுல் ஓப்பன் டைப்புங்க. உள்ள கியர் பாக்ஸ் இதில் இப்படி தான் இருக்கும். கப்பில் கிரீஸ் ஃபில் பண்ணி இது பேரிங்க்கான கிரீஸ். எல்லா சாப் கட்டர் போல் இதுலேயுமே இந்த 3 பாயிண்ட் மட்டும்தான் நம்ம லூப்ரிகன் விட்டு மிஷின் ஸ்மூத்தாக ரன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுங்க. இதுலேயும் கிரீஸ் நல்லா ஃபில் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கியர் பாக்ஸோட என்ன ஆயில் யூஸ் பண்ணணும், என்ன கிரீஸ் யூஸ் பண்ணணும், மற்ற ப்ரொசீஜர் எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே இதிலே இருக்குது. இதை ஃபாலோ பண்ணாவே போதும்.